மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை பதினாறாவது அத்தியாயம், தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். அழகான ஒரு அத்தியாயங்க. இப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அத்தியாயம். இதில் அப்படி என்ன சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, being good is a reward in itself. நம்மளுடைய கேள்விக்கு ஒரே பதில் கண்ணன் அழகாக சொல்லிட்டார்ல. என்ன கேள்வி நமக்கு? நல்லவனாயிரு நல்லவனாயிருன்னு சொல்கிறீங்க, அந்த நல்லவனாக இருந்து என்ன பிரயோஜனத்தை கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் மனதில் வந்து இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. நல்லவனாக தான் இருக்கேன், இதனால் என்ன பிரயோஜனம்? ஊரில் ஒரு நல்ல பேர் இருக்கானா, வசதியாக இருக்கானா, பிள்ளைங்க என்னங்க மதிக்கிறாங்களா, என்ன என்னமோ வரிசையாக கேள்விகள் வரும். ஆனால் இது அத்தனை கேள்விக்கும் அழகாக கண்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, being good is a reward in itself. அப்போ இதுக்கு ஒரு விளக்கம் அழகாக சொல்கிறார். இப்போ நல்லவனாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அச்சம் நம்மக்கிட்ட கிடையாது, தூய்மையோடு இருக்கிறது, பெருமாளை தியானம் பண்ணுறது, பகவானை தியானம் பண்ணுறது, தானம் கொடுக்கறது, தியாக மனத்தோடு நம்ம இருக்கிறது. அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, யாருக்காச்சும் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிறது கூட கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்திலேயே கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து பழைய வாழ்கிறோம் இல்லையா, அப்படி. ஆக மொத்தத்துக்கு எப்படி இருக்கணும்? நேர்மையாக வாழ்ந்து அன்போடு உண்மையை பேசி பொறுமையோடு தன்னடக்கத்தோடு மனம் தளராமல் அப்புறம் பிள்ளை இல்லாமல் பேசி நேசமுடன் புலன்களை அடக்கின்னு இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே போய் இது எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி இருக்கக்கூடியவன் தெய்வ பண்புகள் உடையவன். முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறார், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது கிடையாது. அப்படி பேசிட்டாங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆணவம், கர்வம், கோபம், பிடிவாதம், அறியாமை இது எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னாலே இது பூரா அசுர பண்புகளின் அறிகுறி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம கேட்டோமே இந்த நல்லவனா வாழ்ந்து என்னத்தை கண்டோம் அப்படின்னு, அதுதாங்க முக்கியம். எத்தனையோ பிறவிகள் நமக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கிற நம்மளுடைய ஜென்மம் எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கோன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அழகா சித்தர்கள் சொல்லுவாங்க, ஏழு கடல்ல இருக்கக்கூடிய மணலை கூட எண்ணிடலாம், நான் எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கேன்னு யாராலையும் சொல்ல முடியாது அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட நம்முடைய பிறவி, இத்தனை பிறவி நம்ம எடுத்திருக்கோம். இப்ப இந்த தெய்வீக பண்புகள் நமக்கு வந்திருக்கு அப்படின்னா அப்ப அது இறைவனடி சேர்க்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனா நீ கவலைப்படாத, நீ தெய்வீக பண்புகள் கொண்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப அசுர பண்பு உடையவர்கள் யார்? எதிர்த்தாப்புல பக்கம் கௌரவர்கள் நின்று போர் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட எல்லாமே இருக்கு. என்னென்ன விஷயங்கள் இருக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் அசுர குணங்கள். அதாவது எல்லையற்ற ஆசை, தவறான கொள்கைகள், அதை பின்பற்றி தீய நடத்தை, அதுக்கப்புறம் ஆணவம், எப்ப பார்த்தாலும் பணம், லாபம், பொருள்கள் இப்படி தேடி ஓடுறது, எனக்கு நிகர் யாரு, என்னோடது நான் தான் அப்படி பண்ணேன், என்னுடைய வாழ்வு நான் இவ்வளோ பெரிய கொண்டாட்டமாக இருக்கேன், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா நான் பண்ணுற தானம், தர்மம் இதுதான் அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே வருவாங்களாம். இப்படி இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாமே இங்கே கௌரவர்கள் சொல்லக்கூடிய அவங்க வந்து அசுரர்களுடைய குணங்களாக இருக்காங்க. அப்போ இவங்க எப்பவுமே எப்படி இருப்பாங்க? தற்புகழ்ச்சியில் மகிழ்ந்து இருப்பாங்க. நம்ம துரியோதனன் ஒரு தடவை நினைச்சு பார்த்தா போதும், எப்போ பார்த்தாலும் அவர் புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறது மட்டும்தான் அவருக்கு பிடிக்கும். செல்வத்தில் மிதந்து ஆடம்பரத்திற்காக மட்டும்தான் தியாகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, இவர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி பெருங்கடலில் தள்ளுவேன் அப்படின்னு சொல்றார். அப்போ இவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த பிறவிங்கிறது இருக்கு. அடுத்து மட்டும் கிடையாது, இன்னும் எத்தனை பிறவிகள் இருக்கோ அது நமக்கு தெரியாது. அப்போ இவங்க வந்து பகவானை அடையாமல் கீழ் உலகிற்கு செல்கிறார்கள். அப்போ இந்த நரக வாயில்கள் இதெல்லாம் போனோம் அப்படின்னா முக்கியமான எந்த குணங்கள் இருக்குது அப்படின்னா ஆசை, கோபம், காமம், இது மூணு இருந்துச்சு அப்படின்னா நரக வாயில்கள். இந்த மூணையும் நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா இறைவனை அடைய முயற்சி செய்கிறான். அப்போ இதுக்கு வந்து முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் நமக்கு வேண்டும்? நல்ல நூல்கள். அதுக்குத்தான் புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு இருக்கோ அத்தனையும் இருக்கிறது. அதையெல்லாம் படிக்கணும். பெரியோர்கள் நமக்கு நல்ல வழி காட்டுகிறார்கள் இல்லையா, அதை பின்பற்றி வாழ்ந்தால் மிகச்சிறந்த வழியாக இது இருக்கும். கண்டிப்பாக நம்மால் இறைவனை அடைய முடியும். இதுதான் நம்ம நல்லவனா இருக்கிறதுக்குரிய பலன். ஸோ இது வந்து இப்போ நம்ம எல்லாருடைய கேள்விக்கும் அழகான ஒரு பதிலை கொடுத்துருக்கு. ஆக இனிமே நல்லவனாக மட்டுமே வாழ்வோம் என்று முடிவு செய்வதுதான் இந்த கீதை சொன்ன அத்தியாயத்தின் முக்கியமான விஷயம். அப்போ நம்ம அப்படித்தான் வாழப்போகிறோம் என்று நாம் உறுதி கொள்ள வேண்டும். மகாபெரியவாச்ச.